பிரியமானவர்களே, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரிகிற மாதிரி கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். சுத்தி இருக்கிறவங்க உணர்ற மாதிரி கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். அதெல்லாம் பார்க்குறாங்க, கர்த்தர் அவங்களுக்கு இது செஞ்சாரு, கர்த்தர் அதை செஞ்சாரு, கர்த்தர் அவங்களுக்கு அதை செஞ்சாரு, இவருக்கு கர்த்தர் இதை செஞ்சாரு என்று நீங்க சொல்றது இல்ல. சுத்தி இருக்கிறவங்க இது இவன் காரியம் இல்ல, கர்த்தர் செஞ்சாரு, கர்த்தர்னு கொடுத்திருக்கிறாரு, கர்த்தர் வாய்க்க பண்ணிருக்கிறாரு என்று சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய காரியங்களை, ஊழியத்தை, தொழிலை, குடும்பத்தை, வருமானத்தை எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வாதம் தரப்போகிறார். விசுவாசிக்கிறோம் ஆமென் சொல்லி பார்க்கலாம். வசனம் வாசிக்கிறேன். நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதம் முதல் ரெண்டு வசனம் வாசிக்கிறேன். சீயோனின் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறது போல இருந்தோம். அப்போது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். புறஜாதிகளுக்குள்ளே ஜென்டைல்ஸ், புறஜாதிகளுக்குள்ளே இயேசு அறியாதவர்கள், புறஜாதிகளுக்குள்ளே இயேசு ஏற்றுக்கொள்ளாதவர்கள், புறஜாதிகளுக்குள்ளே அவங்க தேவன் அவர் செஞ்சாருப்பா. ஏன் எகிப்தியர் வாய்த்தேன்னு சொன்னாங்க ஐயா, அவர்கள் தேவன் கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று அவர்களுக்காக யுத்தம் பண்ற எகிப்தியன் சொன்னா, செங்கல் நடுவுல சொன்னா, உயிர் போற நேரம் சொன்னா, கடைசி சாட்சியை சொல்லிட்டு செத்துட்டான் அவன். செங்கல் செங்கல் ஆழ்த்தி போட்டு கடைசி சாட்சி அவன் என்ன சொல்லி செத்தான்? ஒண்ணு சொல்லிட்டு செத்தான். என்ன சொல்லிட்டு செத்தான்? அவங்க தேவன கர்த்தர் அவங்கள யுத்தம் பண்றாரு, நான் ஒண்ணுமே சாகும் போது சாகும் போது கடைசி சாட்சி பதிவு பண்ணிட்டு செத்து போறேன். முதல்ல தப்பிச்சிருக்கலாம்ல, அவனா சொல்லிட்டு செத்துட்டான். ஆனா நான் விரும்புற சுத்தி இருக்கிறவங்க உனக்கு கர்த்தர் இதை பார்க்கணும், பார்த்துக்கினே இருக்கணும், கர்த்தர் செஞ்சுக்கினே இருக்கணும். விரும்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க, புரியுறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. செத்துடலாம் கூடாதுயா, நின்னு பார்க்கணும்யா. கர்த்தரை ஒண்ணு செஞ்சு ஒண்ணு செத்துற நின்னு பார்க்கணும். கர்த்தரை ஒண்ணு செஞ்சுட்டு தினந்தோறும் செஞ்சுட்டு இருக்க, ஆமாவா இல்லையா? தினந்தோறும் அற்புதம் செய்கிறார். உன் காரியம் எல்லாத்தையும் கர்த்தரை கரத்தின் கிரியை பார்க்க முடியுது. உங்களுடைய கிரியை எல்லாத்தையும் கர்த்தர் கூட இருக்கிறத பார்க்க பார்க்க முடியுதா இல்லையா? கர்த்தர் கூட இருக்காரா இல்லையா? இது இன்னும் அதிகமாகும். சுத்தி இருக்கிறவங்க கர்த்தர் இவனுக்கு செஞ்சாரு, கர்த்தர் அவனுக்கு அதை செஞ்சார், கர்த்தர் அவனுக்கு செஞ்சார், கர்த்தர் கூட்டி கர்த்தர் செஞ்சார். ஆமா ரபா ஷக்கி தோங்கர் ரகாலாமா. இனிமே புரோஜ சொல்லிக் கொடுத்த அளவுக்கு கர்த்தர் உனக்கு பெரிய காசு சிறைப்பெல்லாம் மாறப்போகுது. சோம இல்லாமா? பரிசுத்த பிதாவே நன்றியோடு துதிக்கிறோம். சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும் என்று பாட்டு பாடுறது போல நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றியுள்ள கண்கள் அதை காணும் என்று பாடுறது போல சுத்தி இருக்கிறவர்கள், வேறு சொல்வது புறஜாதிகள், வேறு சொல்வது இயேசு அறியாதவர்கள், வேறு சொல்வது இயேசு ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பார்க்க போறாங்க, அவங்க தேவன் கர்த்தரும் செய்யறாரு, கர்த்தரும் செய்யறாரு, கர்த்தரும் செய்யறாரு, கர்த்தர் செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. எஸ், அந் அந்த வார்த்தை என் பிள்ளைங்க எல்லார் வாழ்க்கையிலையும் இன்று முதற்கொண்டு தினந்தோறும் தினந்தோறும் நிறைவேற்றுங்க. நிறைவேற கிருபைக்கு நன்றி. உங்க பிள்ளை கண்களுக்கு காண உதவி செய்கிறார். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்பின் நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Praise the Lord, praise the Lord, praise the Lord.